சமுதாயத்தில் நடக்கின்ற பிழைகளை ஆளுக்கால் சுட்டிக்காட்டி சமுதாயத்தில் உள்ள பிழைகளை திருத்திக் கொண்டிருப்பார்கள். ஹஸ்ரத்துமார் மட்டுமில்லை, அந்த ஊரின் ஹஸ்ரத்து திருத்தக்கூடியவராக இருந்தால் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஊர்வாசிகள் ஒருவருக்கொருவர் சொல்லணும். மனிதன் தவறு செய்பவன், மனுஷன் தவறு செய்வான். செய்கிற தவறுக்கெல்லாம் அழிக்கலாமா? இல்லை. அதனால நீ பாவம் செய்கிறாய், அதே நேரம் மற்றவன் உன்னை திருத்துறான், அவர் திருந்துறான். இப்படி ஒவ்வொருவரும் முதலாவது குடும்பத்துக்குள் சீர்திருத்தம் நடக்கும். பொண்டாட்டிய புருஷன் திருத்தணும், புருஷனை பொஞ்சாய் திருத்தணும், வாப்பா பிள்ளைகளை திருத்தணும், பிள்ளைகள் வாப்பாவை சீர்படுத்தணும். குடும்பம், உறவினர்கள், குடல்வாய்கள். ஒரு அனாச்சாரம் நடக்குது குடும்பத்துக்குள்ளே, அது திருமணமோ அல்லது பேர்டேயோ அல்லது வேறு பிழையான காரியமோ அல்லது இந்த சிற்கான இடங்களுக்கு இந்த துண்டுக்குள்ளே போய்க்கிருப்பாங்க சில ஏரியாக்களுக்கு கொடியேற்றம் என்ற பெயரில் அனாச்சாரங்களுக்கு ஒரு பிழை நடக்குதா, ஒன்று வீட்டுக்குள்ளே திருத்துவார்கள், ரெண்டாவது வீட்டிலிருந்து வெளியிறங்கினார் ரோட் திருத்துவார்கள். அப்படி ஆளுக்கால் திருத்துவர்களாக இருந்தால் அல்லாஹ் அழிக்க மாட்டான். அதனால அவன் ஒரு ஊரில் உள்ளவர்கள் சீர்திருத்தவாதி அளிக்கணும். பள்ளி தலைவர் மட்டும் இருந்து சரி வராது, ஊர் ஹஸ்ரத் மட்டும் இருந்து சரி வராது, நிர்வாகம் மட்டும் சரி வராது, எல்லாரும் அப்படி இருக்கணும். நான் ஒரு பிழை செய்யலாம், எனக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் ஒரு பிழை செய்கிறான், அந்த பிழை எனக்கிட்ட இல்லை, அவன்கிட்ட சுட்டி காட்டண்டே, இதை செய்யாடா அல்லாஹ் தண்டனை வந்துடும் என்று அவன் என்ற பிழையை சுட்டி காட்டணும். அப்படி இல்லாம நமக்கென்னத்துக்கு ஆரையும் வம்பு என்று போய்க்கிருந்தோமா? அதான இப்ப பெரும்பாலும் உலகத்தில் எங்கே எல்லாம் அழிவு வருகிறதோ எல்லாரும் அவரவர் பாட்டுக்கு போய்க்கே இருப்பார்கள். பள்ளிவாசல்களில் ஹஸ்ரத்துமார் இருந்து பேசிக்கிருப்பார்கள், கணக்கெடுக்க மாட்டார்கள். அதுதான் அல்லாஹு தஆலா சொன்னான், ஒரு பிரதேச மக்கள் சீர்திருத்தவாதிகளாக இருந்தால் அந்த ஊருக்கு அழிவு வராது. அது வெள்ளத்தால் ஊர் தாண்டாலும் சரிதான், அழியிறது, மொத்தமாக அழியும், ஆக்களோட சேர்த்து பைத்திரும், ஆயிரம் ஆயிரம் அழிவார்கள்.